ஆனா இன்றைக்கு இருக்கிற இந்த அமைச்சரவையில் ஒரு முஸ்லீம் கூட அமைச்சர் இல்லை. சார், ஒரு முஸ்லீம் கூட இல்லை என்பது மட்டுமல்ல, இந்த கட்சியின் சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த உறுப்பினர்களில் 230க்கு மேற்பட்ட உறுப்பினர்களில் ஒரே ஒரு முஸ்லீம் கூட இல்லை. இதே போன்ற ஒரு சட்டத்தை தான் 1933ஆம் ஆண்டு அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியில யூதர்களுக்கு எதிராக நிறைவேற்றினார். திருத்தங்கள் தேவை என்றால் இந்த கோரிக்கை எங்கிருந்து வர வேண்டும்? சட்ட வல்லுநர்களிடமிருந்து வர வேண்டும், இஸ்லாமிய மக்களிடமிருந்து வர வேண்டும். எங்களுக்கு இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். மோடி வந்தால் என்ன ஆபத்து என்று நம்ம கருதினோமோ அந்த ஆபத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த சட்டம். அதாவது சொத்துக்களை இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாதா? இது புதிய சட்டம். ஆனால் அந்த இஸ்லாமியர் அல்லாதவர்களை வக்ஃபு கவுன்சிலும் வக்ஃப் போர்டிலும் சேர்க்க வேண்டுமா? என்ன நியாயம் இருக்கிறது? நாம் கதையிலே படிப்போமே, கூடாரத்திற்குள்ளே ஒட்டகம் தலையை நுழைத்து கடைசியில் அந்த ஒட்டக உரிமையாளரை வெளியேற்றுவதைப் போல வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் நடைபெறுகிற இந்த எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இங்கே கண்டன முழக்கங்கள் எழுப்பி இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தொடக்க வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் அரசமைப்பு சட்டத்தை மதிக்காமலும் மக்கள் உணர்வுகளை மதிக்காமலும் மதவெறி, அதிகார வெறி, பதவி வெறியின் அடிப்படையில் ஒரு திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுதான் வக்ஃப் திருத்த சட்டம். இது ஏழைகளுக்கானது, இந்தியாவினுடைய பொற்காலத்திற்குரியது என்றெல்லாம் ஆட்சியாளர்கள் பேசுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள், சிறுபான்மை ஏழைகள், அவர்களுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பதாக சொல்லுகிறார். இதை எப்படி நாம் நம்புவது? இந்தியாவினுடைய ஆளுகிற கட்சி மிகப்பெரிய அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய அந்த அரசாங்கத்தில் ஒரே ஒரு அமைச்சர் கூட இஸ்லாமியர் இல்லை.
இந்த சட்டத்தை முன்மொழிந்திருக்கிற கிரண் ரிஜிஜு, அவர் இஸ்லாமியர் அல்ல, கிறிஸ்தவரும் அல்ல, அவர் பௌத்த மதத்தை சேர்ந்தவர். அவரிடம்தான் சிறுபான்மை துறைக்கான பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். பழைய வாஜ்பாய் அமைச்சரவையில் ஒரே ஒரு இஸ்லாமிய அமைச்சர் இருந்தார், அப்பாஸ் நக்வி என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் அத்வானியினுடைய மருமகன் என்பதால் அந்த பதவி. ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்த அமைச்சரவையில் ஒரு முஸ்லீம் கூட அமைச்சர் இல்லை. சார், ஒரு முஸ்லீம் கூட இல்லை என்பது மட்டுமல்ல, இந்த கட்சியின் சார்பில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த உறுப்பினர்களில் 230க்கு மேற்பட்ட உறுப்பினர்களில் ஒரே ஒரு முஸ்லீம் கூட இல்லை. அப்படியானால் எப்படி இவர்களுக்கு திடீரென்று இஸ்லாமியர் மீது இந்த அக்கறை வந்தது? இஸ்லாமியருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று யார் இவர்களிடம் கேட்டார்? வக்ஃப் சட்டத்தில் குறைகள் இருப்பதாக கருதினால் அந்த குறைகளை சொல்ல வேண்டியது யார்? லா கமிஷன் ஆஃப் இந்தியா இருக்கிறது, இந்திய சட்ட ஆணையம் இருக்கிறது, அது சட்ட திருத்தங்களை சொல்லலாம். முஸ்லிம் லா போர்டு, இஸ்லாமிய சட்ட வாரியம் இருக்கிறது, அவர்கள் திருத்தம் கேட்டார்களா? எல்லா சட்டங்களும் காலாகாலத்தில் திருத்தங்கள் தேவைப்படும். கடந்த காலத்தில் பிரித்தானியர் ஆட்சி காலத்திலிருந்து இருந்து வருகிற இந்த வக்ஃப் சட்டம் பலமுறை திருத்தப்பட்டிருக்கிறது. 2013 கடைசியாக திருத்தப்பட்டது. மேலும் திருத்தங்கள் தேவை என்றால் அந்த கோரிக்கை எங்கிருந்து வர வேண்டும்? சட்ட வல்லுநர்களிடமிருந்து வர வேண்டும், இஸ்லாமிய மக்களிடமிருந்து வர வேண்டும். எங்களுக்கு இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும், எங்களுக்கு மேலும் நன்மை பயக்குமாறு அந்த எந்த கோரிக்கையும் வராமல் இருக்கும்போது மோடிக்கும் அத்வானிக்கும் அல்லது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எப்படி திடீரென்று இந்த கவலை வந்தது? சரி, கடைசியாக 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் நடைபெற்ற போது யாருக்கு என்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் மோடி மூன்றாவது முறை வர விட்டுவிடக் கூடாது என்று நாங்கள் எல்லாம் துணிந்து களமிறங்கி வேலை செய்தோம். நம்முடைய அன்பு தோழர் தமிமுன் அன்சாரி அவர்களை நான் சந்தித்து கேட்டுக்கொண்டேன். உங்களுக்கு ஒரு எம்பி வருகிறதா எம்எல்ஏ வருகிறதா என்பதெல்லாம் முக்கியம் இல்லை. அவர்கள் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்கிறார்கள். மீண்டுமா மோடி, வேண்டவே வேண்டாம் என்று நாங்கள் சொல்கிறோம். இதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அந்த வேண்டுகோளை ஏற்று அவர் அந்த முடிவை எடுத்தார். அதற்காக இந்த மேடையில் நான் அவருக்கு நன்றியும் பாராட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மோடி வந்தால் என்ன ஆபத்து என்று நம்ம கருதினோமோ அந்த ஆபத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த சட்டம். மோடி என்ன சொன்னார்? அப்கி பார் சார் சோ பார். இந்த முறை 400க்கு மேல் ஜெயிக்க வேண்டும். அப்படி ஜெயித்தால் என்ன ஆகும்? 1000 ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத ஒரு அரசை நிறுவுவோம். அது என்ன அரசாக இருக்கும்? அவருடைய கொள்கை இந்து ராஷ்டிரம். அந்த இந்து ராஷ்டிரத்தை RSS நிறுவப்பட்ட நூற்றாண்டாகிய இந்த 2025 நிறுவ வேண்டும் என்பது அவர்களுடைய கனவு. இந்த கனவை நிறைவேற்றுவதற்கு தங்கள் கட்சிக்கு மட்டும் 400க்கு மேல் இடம் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் மீண்டும் அவர் ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு 400 இடம் கூட அல்ல, தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஏற்கனவே இருந்த இடங்களை விட குறைந்த இடங்கள் தான் கிடைத்தன. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் யாதவும் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் மோடியால் அரசமைத்திருக்க முடியாது. ஒரிசாவிலே பிஜு பட்நாயக்கின் மகன் அவர் தோல்வி அடையவில்லை என்றாலும் இவரால் அரசமைத்திருக்க முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் எங்கே பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ, எங்கே ராமர் கோயில் கட்டப்பட்டதோ, எந்த அயோத்தியிலே அந்த ராமர் கோயிலுக்கு நாட்டினுடைய பிரதமரே பூசாரியாக மாறி குடமுழுக்கு செய்தாரோ அந்த அயோத்தியில் பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்தினுடைய எல்லா அடக்குமுறைகளையும் மீறி அங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு குறைந்த இடங்கள் தான் கிடைத்தன. ஹரியானாவிலே, மகாராஷ்டிராவிலே, பல மாநிலங்களிலே அவர்கள் வீழ்ச்சியை சந்தித்தார்கள். இந்தியாவிலேயே மோடிக்கு முழுமையாக முட்டை போட வைத்தது இந்த தமிழ்நாடு தான். ஒரு இடத்தில் கூட அவர்களை ஜெயிக்க விடாமல் நாம் தோற்கடித்தோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அதிலே முன்னோடி. நம்முடைய முயற்சி வெற்றி பெற்றது. அதையும் மீறி அவர்கள் ஆட்சி அமைத்து விட்டார்கள். ஆனால் மக்களிடம் கேட்ட கட்டளை கிடைக்கவில்லை என்பதற்காக அவர்கள் அயர்ந்து விடவில்லை. RSS அவர்களுக்கு பின்னாலே இருந்து தூண்டுகிறது. மோடி தன்னுடைய கட்டளைகளை பெற்றுக் கொள்வதற்காக நாகபுரிக்கே போய் மோகன் பகவத்தை பார்த்து விட்டு வருகிறார். அவர்களுக்கு மணிப்பூரை பற்றி கவலை இல்லை. இதுவரை ஒரு முறை கூட அவர் மணிப்பூர் பக்கம் சென்றதே இல்லை. அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருகிறார்கள். அந்த ஆட்சியை பாதுகாக்க இந்த மசோதா நிறைவேற்றிய பிறகு நள்ளிரவுக்கு பிறகு கொண்டு வந்து தீர்மானம் போட்டு நிறைவேற்றுகிறார்கள். இப்படிதான் இந்த ஆட்சி நடைபெறுகிறது. ஆனால் எதிலே அவர்களுடைய குறி இருக்கிறது என்றால் இந்த இஸ்லாமியருடைய உரிமையில் குறுக்கிட வேண்டும். அந்த சொத்துக்கள் நிறைய இருக்கிறது என்று அமித்ஷா சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ரயில்வேக்கு இருக்கிறது, ராணுவத்திற்கு இருக்கிறது, வக்ஃபுக்கு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை இந்து கோயில்களையும் கணக்கெடுத்து சொத்து எவ்வளவு இருக்கிறது என்று கணக்கு பார்ப்போமா? அதை விட அதிகமாக வக்ஃபுக்கு இருக்கிறது. நான் பிறந்த ஊரில் திருவாரூரில் என் பெயர் கொண்ட சாமி இருக்கிற கோயிலுக்கு 1000 வேலி நிலம். அந்த கோயிலினுடைய அறங்காவலர் VS Thyagaraja முதலியாருக்கு 1001 வேலி நிலம். அவர் என்ன செய்தார்? சாமியை விட ஆசாமிக்கு கூடுதலாக இருக்கக்கூடாது என்று ஒரு வேலியை சாமிக்கு எழுதி வைத்து சாமியை பெரிய நிலக்கிழார் ஆக்கிவிட்டார். இதெல்லாம் கணக்கெடுத்து பார்ப்போமா?
இதெல்லாம் கேள்வி. ஏன் இஸ்லாமியரிடம் வக்ஃபிடம் இந்த அளவுக்கு சொத்து இருக்கிறது? இது 2013க்கு பிறகு நிறைய சேர்ந்திருக்கிறது என்கிறார். என்ன காரணம்? தாங்கள் ஈட்டுகிற பொருளில் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு கொடையாக தர வேண்டும் என்பதை இறைவனின் கட்டளையாக மதிக்கிற ஒரே ஒரு சமயம் இஸ்லாமிய சமயம் தான். அதனால்தான் அவர்கள் கொடுக்கிறார். நீ கோயிலும் சுரண்டி கொண்டு போய் சொந்த சொத்து வாங்குவதிலே நின்றால் உனக்கு எப்படி சொத்து வரும்? இது என்ன அதானியிடம் வாங்கியதா, அம்பானியிடம் வாங்கியதா, டாடா பிர்லாக்களிடம் வாங்கியதா? யாரிடம் வாங்கி சேர்த்தார்கள்? மக்கள் கொடையாக கொடுத்தார்கள். பிறருக்கு உதவ வேண்டும், ஏழைகளை தூக்கிவிட வேண்டும் என்பது மத கோட்பாடுகளில் ஒன்று. அந்த மத கோட்பாட்டினால் தான் வக்ஃபுக்கு சொத்து வருகிறது. நீ எதற்கு இவ்வளவு தூரம் பொறாமைப்பட்டு வயிற்றில் குத்திக் கொள்கிறாய்? அப்படி வந்தால் அந்த சொத்துக்களை இப்போது அவர்கள் நினைக்கிறார்கள் கைப்பற்ற வேண்டும் என்று. இதே மோடி ஆட்சி இரவோடு இரவாக ஒரு புதிய சட்டம் கொண்டு வருகிறது, பண மதிப்பிழப்பு சட்டம், டிமோனடைசேஷன். திடீரென்று ஒரு நாள் இந்த ரூபாய் எல்லாம் செல்லாது. எவ்வளவு பேருக்கு இழப்பு? நீ போய் மாற்றிக்கொள்ள வேண்டும். 1000 ரூபாய் நோட்டு செல்ல. மாற்றிக்கொள்வதற்கு வரிசையில் நின்று இறந்து போன வயோதிகர்கள் எத்தனை பேர்? இது விரைவில் பலனளிக்கும். இந்த பலனளிப்பதை பாருங்கள். அது பயனளிக்கவில்லை என்றால் என்னை நடுத்தெருவிலே நிற்க வைத்து சவுக்கால் அடியுங்கள் என்று பேசினாரா இல்லையா மோடி? பயனளித்ததா? எதற்காக இந்த பண மதிப்பிழப்பு? கருப்பு பணத்தை கண்டுபிடிப்பதற்கு. எத்தனை கண்டுபிடித்தீர்கள்? எவ்வளவு வெளியே கொண்டு வந்தீர்கள்? 2014 தேர்தலுக்கு முன்பு மோடி பேசினாரே, ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவோம் கருப்பு பணத்தை கைப்பற்றி. 15 ரூபாய் போட்டீர்களா? இப்ப வக்ஃபு சொத்துக்களை கைப்பற்றி போட போகிறீர்களா? ஆக அவர்களுக்கு கண் இந்த உடைமைகளை கைப்பற்ற வேண்டும். இஸ்லாமியருக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை, சுதந்திரத்தை கெடுக்க வேண்டும். இந்த சொத்துக்களில் தலையிடுகிற உரிமை, அதாவது சொத்துக்களை இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃபு செய்யக்கூடாதா? இது புதிய சட்டம். ஆனால் அந்த இஸ்லாமியர் அல்லாதவர்களை வக்ஃபு கவுன்சிலும் வக்ஃப் போர்டிலும் சேர்க்க வேண்டுமா? என்ன நியாயம் இருக்கிறது?
இது புதுசா இவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டம். இது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. இவர்களுக்கு எந்த நல்ல நோக்கமும் இல்லாதது. இப்படி ஒவ்வொரு சட்டமாக கொண்டு வந்து இந்து ராஷ்டிர கனவை இவர்களுடைய குருமாதர் குருஜி கோல்வால்கர் புத்தகமே எழுதியிருக்கிறார். பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் என்று ஒரு புத்தகம். இந்து ராஷ்டிரத்திற்கு பகைவர்கள் 3 பேர். ஒன்று இஸ்லாமியர்கள், 2 கிறிஸ்தவர்கள், 3 கம்யூனிஸ்டுகள். இந்த 3 பேரையும் ஒழித்தால் தான் இந்து ராஷ்டிரம் வரும். அரசமைப்பு சட்டத்தை கேட்கலாம், பழைய தீர்ப்பு எழுதிய நீதிபதிகளை கேட்கலாம், அம்பேத்கர் என்ன சொன்னார் என்று கேட்டு பார்க்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு கடவுளை கேட்டார். கடவுள் சொன்னபடி தீர்ப்பை எழுதிவிட்டார். எவ்வளவு அபத்தம்! நாளைக்கு இந்த வழக்கு உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திற்கு போனால் இப்படி ஒரு நீதிபதி அங்கே உட்கார்ந்து கொண்டு எனக்கு கடவுள் சொன்ன கட்டளை என்று எழுதலாம், எழுத முடியுமா? அல்ல இந்த வக்ஃப் சட்டம் செல்லாது, எனக்கு அல்லாஹ் கொடுத்த கட்டளை என்று ஒரு இஸ்லாமிய நீதிபதி எழுதினால் நீதி உலகம் ஏற்றுக்கொள்ளுமா? நண்பர்களே, இப்படி மெல்ல மெல்ல அவர்கள், நாம் கதையிலே படிப்போமே, கூடாரத்திற்குள்ளே ஒட்டகம் தலையை நுழைத்து கடைசியில் அந்த ஒட்டக உரிமையாளரை வெளியேற்றுவதைப் போல ஒவ்வொரு சட்டமாக கொண்டு வந்து குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தார்கள். இன்னைக்கு நடைமுறைக்கு வந்து விட்டது. எவ்வளவு எதிர்ப்பு, எவ்வளவு போராட்டங்கள், ஆனால் நடைமுறைக்கு வந்து விட்டது. CAA இன்னைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சட்டமாக கொண்டு வந்து இதே போன்ற ஒரு சட்டத்தை தான் 1933ஆம் ஆண்டு அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனியிலே யூதர்களுக்கு எதிராக நிறைவேற்றினார். நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், யூதர்களுக்கு எதிராக ஹிட்லர் செய்ததைத்தான் இந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி செய்து கொண்டிருக்கிறார். இதை மறந்து விடாதீர்கள். அவர்களை இப்படித்தான் மெல்ல ஆரம்பித்தார்கள். யூதர் குடியுரிமை பற்றி ஒரு சட்டம். இன்னைக்கு மோடி இலங்கைக்கு போய் வருகிறாரே, அங்கிருந்து ஒரு பட்டம் வாங்கி கொண்டு வருகிறார், மித்ர விபூஷணா. நீங்கள் எதற்கு மித்திரராக வாங்கி கொண்டு வருகிறீர்கள்? அங்கே இஸ்லாமியர்களை தமிழர்களை பாகுபாடாக நடத்தி உரிமையற்றவர்களாக்கி அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அடித்து நொறுக்கி பௌத்த பேரினவாதத்தை நிலைநாட்டி.